நான் ஒரு 6-7 வருஷமாக வந்துனுக்கிறேன். கம்மியான ரேட்டு, குவாலிட்டி வந்து நல்லா இருக்குது.
குவாலிட்டி நல்லா இருக்கு.
குவாலிட்டி நல்லா இருக்குது.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கடையில் என்ன சார்?
இது வந்து ஃபிங்கர் ஃபிஷ்ஷு, எறா போண்டா, மக்ரோனி எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இங்கே இருக்குது.
மக்ரோனிலாம் நல்லா கொடு, அந்த காசுக்கு குவான்டிட்டிலாம் கரெக்டாக இருக்கா சார்?
குவான்டிட்டி கரெக்டாக இருக்குது.
இந்த கடையில் வந்து மைனஸ் வந்து அன்லிமிட்டெட் சொல்கிறாங்களே சார், மைனஸ் இது மாதிரி அன்லிமிட்டடாக கேட்க கேட்க தராங்களா?
எவ்வளோ மைனஸ் கேட்டாலும் சரி, நூடுல்ஸுக்கும் சரி, மக்ரோனிக்கும் சரி, மற்ற சைட் டிஷ்ஷுக்கும் எல்லாமே கொடுத்துனுக்குறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். ஆனால் பேர்லாம் வந்து வச்சிருக்கீங்க உங்க கடைக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா நிறைய பேர் வந்து பேர் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா சார்.
என்ன கடை உங்க கடை பேரு?
இப்போ நம்ம மக்ரோனி டிஃபன் சென்டர் இப்போ போட்டிருக்கோம். வெகு விரைவில் டிஃபன் போட போகிறோம். அதுக்காக அறிமுகம் தான் இதோடைய போர்டு.
ஓ, டிஃபன் ஆரம்பிக்க போறீங்க.
ஆரம்பிக்க போகிறோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதுக்காக போர்டு தான் இது என்ட்ரி. வெகு விரைவில் வந்து டிஃபன் ஆரம்பிக்க போகிறோம்.
ஈவினிங் போட்டு கலக்கிட்டு இருக்கீங்க.
மார்னிங்கே கலக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு.
மார்னிங் டிஃபன் இட்லி அந்த மாதிரி
இட்லி, பூரி, பொங்கல், வடை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு தான் வந்து போர்டு வச்சிருக்காங்க போல இருக்கு. நம்ம வந்து வந்திருக்கோம்.
கண்டிப்பாக.
என்னென்ன இருக்கு ப்ரோ?
இப்போதைக்கு பார்த்தா சிக்கன் போண்டா இருக்குது, எறா வடை இருக்குது, ஃபிஷ் ஃபிங்கர் இருக்குது, மக்ரோனி நம்மள்ட்ட ஸ்பெஷல், நூடுல்ஸ், ரைஸ் நம்மள்ட்ட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மைனஸ் அன்லிமிட்டெட். மேலே போர்டிலே இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அன்லிமிட்டெட். பார்சலுக்கு ஒரு பேக்குக்கு ஒரு கவரில் கொடுத்துருவோம் கம்பல்சரி. நீங்கள் விரும்பி சாப்பிடலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் உங்கள்கிட்ட கிடையாது. இல்லை, நம்ம நேச்சுரலாக செய்கிறது உங்களுக்கு. அப் டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம குவாலிட்டியாக கொடுக்குறது. எல்லாமே பழசு எதுவும் கிடையாது நம்மள்ட்ட. உங்களுக்கு விரும்பி சாப்பிடலாம். மெயினாக டூரிஸ்ட் வராங்க நம்மள்ட்ட, லோக்கலில் இருக்கிறவங்களும் சரி விரும்பி சாப்பிட்ற நம்ம கடையை சாப்பிடுவாங்க, லைக் பண்ணுவாங்க உங்களுக்கு.
சார் எத்தனை மணிக்கு வந்து ஆரம்பிக்கிறீங்க? எப்போ பார்த்தாலுமே கூட்டமா இருக்குது.
ஈவினிங் 4 ஓ கிளாக்லேருந்து அப் டு 10 ஓ கிளாக் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்கும் கம்பல்சரி உங்களுக்கு.
அப்படியா? லீவ் எதனா இருக்கா?
லீவுன்றது வாய்ப்பே இல்லை உங்களுக்கு, வாய்ப்பே இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும்.
வாய்ப்பே இல்லை.
நான் ஸ்டாப்பாக நம்மளது ரன்னிங் ஆகிட்டு இருக்கும்.
ஒரு மக்ரோனி மதியம் டேஸ்ட் ஓகேவா?
ஓகே, நல்லா இருக்கு.
டேஸ்ட் ஓகேல நல்லா இருக்கா?
അടിപൊളി.
டேஸ்ட் അടിപൊളിയാണ്.
നല്ല അടിപൊളി ടേസ്റ്റ്, അടിപൊളി ഫുഡ്, അടിപൊളിയാണ് macaroni. Food was super.
എവിടെ? കേരള എവിടെയാ?
Kerala Kozhikode.
Kozhikode.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் கடை அப்படின்னு கூட சொல்லலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க விற்கிற இந்த சிக்கன் போண்டா, எறா வடை, அப்புறம் வந்து ஃபிஷ் ஃபிங்கரு, ஸோ இதெல்லாம் விட ஹைலைட் என்னென்னா இந்த கடை மக்ரோனிங்க. இந்த கடைக்கு மக்ரோனி பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற மைனஸில் வச்சு சாப்பிடும்போது அப்பா வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லிலாம் வந்து நிறைய பேர் வந்து அந்த மக்ரோனிக்காகவே வருவாங்க. சலிக்கவே சலிக்காதுன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வர்றது சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட் நான் வந்திருக்க சமயத்தில் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து ரொம்ப நாளாக பேர் வைக்காமல் இருந்தது. ஏன்னா இந்த பிரியாணி பேடேஸுக்கு என்ட்ரன்ஸில் வந்து இந்த கடை வந்து இருந்தது. ஸோ பேர் வைக்காம இருந்தது. ஆனால் இன்னைக்கு இவங்க எதில் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்களோ அதே பேரே வச்சுட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்ரோனி அண்ட் டிஃபன் சென்டர் அப்படின்னு வந்து பேர் வச்சுட்டாங்க. ஸோ மக்ரோனி தானே, எதுக்கு அப்போ டிஃபன் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக, அதாவது 1 or 2 வீக்ஸில் வந்து டிஃபனும் வந்து ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ அதனால் வந்து அது கூடயே சேர்த்து வச்சுட்டாங்க. ஸோ அதுவும் வந்து நான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் நான் இப்போ வந்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் சமயத்தில் ஒரு நல்ல ஸ்நாக்ஸ் கடை அப்படின்றதும் உடனே பாண்டிச்சேரியில் எல்லாருக்குமே ஞாபகம் வர ஒரு இடத்துக்கு தான் வந்து வந்திருக்கேன். ஸோ இவங்களோட ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் போண்டா நம்ம சொல்லலாம். அந்த மக்ரோனி வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துல வந்து செஞ்சு வைப்பாங்க, டக்கு டக்குன்னு தீர்ந்துட்டே இருக்கும். இப்போ வந்து ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றனால ஸோ இதை அப்படியே வைங்க, நான் வந்து இதை சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து சிக்கன் போண்டா வந்து ட்ரை பண்ணலாம். இந்த சிக்கன் போண்டா எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து மாறவே மாறாது, அவ்வளோ அருமையாக வந்து இருக்கும். ஸோ நான் வந்து நிறையா வாட்டி இங்கே வந்து சாப்பிட்ருக்கேன். ஸோ இவங்களோட இந்த மயனஸில் தான் வச்சு சாப்பிடணும். சும்மா சாதாரண சிக்கன் போண்டா அப்படியே இதை சாப்பிடக்கூடாது. இவங்களோட மயனஸ் தான் ஹைலைட்டு. சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து எங்கே வேணால் மைனஸ் சாப்பிட்ருப்பீங்க. இந்த கடை மைனஸு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த பாண்டிச்சேரியில் பாதி பேர் இவங்களோட மைனஸ் இதுதான். மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் மைனஸ். நம்ம வந்து எவ்வளோ கேட்டாலும் வச்சுட்டே இருப்பாங்க. இது பாருங்க எப்படி ஊற்றிருக்காங்க பாருங்க. இது வந்து ஃபிஷ் ஃபிங்கர் செம்ம டேஸ்ட்டு. இவங்களோட புதினா சட்னி இதோட ஒரு, அதாவது மைனஸ் தனியாக சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இவங்களோட இந்த புதினா சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்ந்து அது வந்து நான் கூட ட்ரை பண்ணுவேன். ரெண்டும் சேர்ந்தும் போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அது நிறைய பேர் இங்கே வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. ரெண்டும் புதினா சட்னியும் மைனஸும் சேர்ற போது ஒரு டேஸ்ட்டு, அந்த டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சூப்பர். ஸோ இப்போ வந்து நம்ம எறாவோட வந்து டேஸ்ட் பண்ணுவோம். அல்டிமேட்டுங்க, சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. இந்த மக்ரோனிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் காத்திருந்து வாங்கும் மக்ரோனி. மயோனஸை எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, சும்மா அள்ளி வீசியிருக்காங்க. ஒரு வழியாக கூட்டத்தில் நின்று இந்த கடையோட சிக்னேச்சர் டிஷ்ஷான மக்ரோனி வந்து வாங்கிட்டோம். டப்பா நிறைய மக்ரோனி வித்து மைனஸு. சாப்பிட்டு பார்க்கலாம். வா, மக்ரோனினா இதையா மக்ரோனி அப்படின்ற அளவுக்கு வந்து டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மக்ரோனிக்காக எவ்வளோ நேரம் வேணால் நிற்கலாங்க, தப்பே கிடையாது. எவ்வளோ நேரம் நின்று சாப்பிட்றதுல அவ்வளோ ஒர்த்து. இந்த மக்ரோனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிக்கன் போடுவாங்க. இந்த பாண்டிச்சேரியில் இவ்வளோ டேஸ்டியான மக்ரோனியை சாப்பிடாதவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவுன்னே சொல்லலாம். அப்படி புதுசாக யாருன்னா சாப்பிட போகிறீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களோட ஃபேவரட் கடையாக வந்து ஆகிடும். ஏன்னா மக்ரோனிக்காகவே நிறைய பேர் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து நானும் ஒருத்தனே சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேயே நீங்கள் வந்து பெஸ்ட்டு ஃபுட்டு எங்கடா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த கடையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கடை ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஸ்பாட் சொல்லலாம். டக்கராக இது டேஸ்ட்டு. ஸோ நல்ல கடையை நான் உங்களுக்கு காமிச்ச திருப்தி இருக்குது எனக்கு. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
നല്ല ടേസ്റ്റ് ഉണ്ട്.